ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கரையாய் உடைகிறேன், அத்தியாயம் இருபத்தி ரெண்டு. சரின்னு சந்தோஷப்பட்டு உன் வீட்டில் பெண் கேட்டு கல்யாணம் பண்ணலாம்னா அது முடியாது. நவ்யா நக்ஸ் லக்ஸுரியாக வாழ ஆசைப்படுவா. அவளுக்கு நிறைய ஆசை இருக்குது. அதெல்லாம் அவள் அனுபவிக்கணும்னா அவள் சொந்தமாக நிறைய சம்பாதிக்கணும். அதுக்கு அவளே தொழில் நடத்தி சம்பாதித்தால்தான் அவள் உன்னிடம் கையேந்தாமல் எல்லாம் அனுபவிக்கலாம் அப்படின்னா. நானும் உன் திறமை பற்றி இவனே சொல்லியதால் தொழில் தொடங்க சம்மதித்தேன். என் அண்ணா சம்மதிக்கலை, ஒரு பைசா தரமாட்டேன்னுட்டார். இந்த பரசே பரதேசி தான் என் பங்கு ஆயிரம் கோடியும் கொடுத்தான். நானும் நண்பன் நமக்கு நல்லது தானே செய்கிறான்னு ஏமாந்துட்டேன். இப்போத்தானே தெரியுது, ராஸ்கல் ஆயிரம் கோடியை கொடுத்து எனக்கு சந்நியாசம் வாங்கி கொடுத்துட்டான். வானவி, நமக்கு இவன் பணமும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், நாம் கல்யாணம் பண்ணிக்குவோம். டேய், என்னால் உன்ன மாதிரி பொண்டாட்டியை பக்கத்தில் வச்சுக்கிட்டு பிரம்மச்சாரியெல்லாம் இருக்க முடியாது. உனக்கென்ன, கடவுள் உனக்கு ஒரு ஹார்மோனையும் கொடுக்கல போல. என்னால் நவியை கண்ணால் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. கை கை சேரவே முடியாத பொக்கிஷம்னு என் மனசுக்குள்ளே பொத்தி வச்சவ கண்ணு முன்னால் இருக்கும்போது தாபத்திலும் தனிமை துயரிலும் வெந்து சாகுறேன். உனக்கென்ன, நவ்யாவுக்கு கல்யாணமானாதான் பொண்டாட்டியை தொடுவேன்னு தள்ளி வச்சிருக்க. உன் அம்மா அப்பா நச்சரிக்கிறாங்க என்று இங்கே எஸ்கேப் ஆகி வந்துடுற. என்னால் முடியலை சாமி. பேசாமல் அவள் எங்கிட்டேயே வேலைக்கு வந்திருந்தா இந்நேரம் அவகிட்ட என் காதலை சொல்லி அவள் வீட்டிலேயும் சொல்லி கல்யாணம் பண்ணி பண்ணியிருப்பேன். எல்லாத்தையும் கெடுத்துட்ட என்றான் முறைப்பாக. இவன் புலம்பலை கண்டுக்காத நவ்யா, கிரிஷ் இயலை தள்ளி வச்சிருக்கியா என்று கேட்க கிரிஷ் அமைதியாக தலைகுனிந்து இருந்தான். அதுவும் எனக்காகவா? இது ரொம்ப தப்பு கிரிஷ். உனக்கும் இயலுக்கும் கல்யாணம் ஆனதால தான் நீ என்னை இங்கே அனுப்பின. எனக்கு இப்பத்தான் பணத்தின் அருமை உழைப்பின் அருமை தெரியுது. பாவம் இயல், நம்ம காதல் தெரிந்தும் உன்னை ஏதோ ஒரு இக்கட்டில் தான் கல்யாணம் பண்ணியிருக்கா. அவளை நல்லா வச்சுக்க கிரிஷ். எங்க கல்யாணம் நடக்கும். ஆனால் ரெண்டாயிரம் கோடி கடனை வச்சுக்கிட்டு எப்படிடா நிம்மதியாக வாழ முடியும்? ஐயாயிரம் கோடி செலவு செய்து கல்யாணம் பண்ணின தொழிலதிபருக்கு கூட ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் கோடி கடன் இருக்கும். அதுக்காக அவங்க வீட்டில் கல்யாணம் நடக்காமலா இருந்தது சொல்லு? தாம்பிகமாக நடந்துச்சுல்ல. பணத்தை கொடுக்க உன்னால் பணத்தை எப்போ கொடுக்க முடியுதோ அப்போ கொடுங்க, வாங்கிக்கிறேன்.
நட்பில் நட்பில் வட்டியெல்லாம் கிடையாது. இது என் சொந்த பணம். இயலிடமும் பெரும் பணம் இருக்கு. இவளும் உன்னை அவளும் உன்னை மாதிரி படிக்கிற காலத்தில் பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டவள்தான் என்று கிறிஸ் சொல்ல, மற்ற இருவரும் அவனை புரியாமல் பார்க்க, அவன் இயலிசை யார் என்றும் அவள் அப்பாவிற்கும் தன் குடும்பத்திற்கும் உள்ள பிணைப்பு பற்றியும் தங்கள் கல்யாணம் நடந்த விதம் பற்றியும் சொன்னான். அப்பா என் கல்யாணத்திற்குத்தான் ஆப்பு வச்சான் சொன்னான். அடாடா, என் கல்யாணத்துக்குத்தான் ஆப்பு வச்சாயின்னு பார்த்தா உன் கல்யாணத்துக்கு நீயே ஆப்பு வச்சுக்கிட்டியாடா? போடா போடா நல்லவனே என்றான் பாலாஜி. என்னோட அந்த அசால்ட்டு தனத்தால தான் உனக்கு நவ்யா கிடைச்சிருக்கா மாப்பிள்ளை, அதை மறந்துடாதாடி மாப்பிள்ளை என்றான் கிரிஷ். ம் ம் எனக்கு ஞாபகம் இருந்து இருக்குது. இருந்து என்ன பண்ண, பச்சை கொடி காட்ட வேண்டியவ கம்முன்னு இருக்காளே என்றான் நவ்யாவை பார்த்தபடி. இந்த ஸ்டேஷன் மாஸ்டர் வேலையெல்லாம் என்னால் இப்போ பார்க்க முடியாது போடா என்றாள் நவ்யா குறும்பாக. நவ்யா இயல்பாக அதன் பிறகு பேசி சிரித்தாலும் பாலாஜிக்கு எந்த கொடியையும் அவள் காட்டலை. கிரிஷ் வருத்தமாகத்தான் திரும்பினான். இங்கே ஊரில் வீட்டு வேலை நன்றாக நடந்தது. கிறிஸ் சீஃப் என்ஜினியரை கூப்பிட்டு அங்கே நடந்திருக்கும் வேலை பற்றியும் அது சரியா இருக்கா, திருப்தியா போகுதா என்று கேட்டான். ரொம்ப திருப்தியா இருக்கு சார். அந்த பையன் முத்துக்குமார் நல்ல தெளிவான தொழில் நுணுக்கம் தெரிந்த ஆள்தான் சார். கற்பூர புத்தி. ஒரு தடவை நாம் ஓரிடத்தில் கரெக்ஷன் சொன்னால் திரும்ப அந்த தப்பு வராது சார். வேலை படு ஜோரா நடக்குது சார். இந்த மாதிரி ஆள் நாலு பேர் இருந்தால் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் வேற லெவலுக்கு போயிடும் சார். தீயாய் வேலை செய்கிறான். அதை விட ரொம்ப தெளிவாக மற்றவங்க கிட்ட வேலை வாங்குறான் சார். இந்த ஒரு திறமை போதுமே சார் என்றார் என்ஜினியர். அப்பாவும் இதைத்தான் அவனிடம் சொன்னார். ஆனால் அவன் உறவுக்காரன், அதுவும் இயலிசைக்கு அண்ணன். அவனை பற்றி அப்பா குறை சொல்ல மாட்டார் என்றுதான் இன்ஜினியரிடம் கேட்டான். இந்த இன்ஜினியர் தான் அந்த வீட்டின் பிளானை போட்டது, இப்ப கட்ட சொல்வது எல்லாம். அவன் மனதில் முத்துக்குமார் பற்றி ஒரு எண்ணம் வந்தது. வரட்டும் என்று விட்டுவிட்டான். யோகமித்திரன் மகளுக்கு தீவிரமாக மாப்பிள்ளை பார்த்தார். ஒன்றும் சரியாக அமையலை. அப்போதுதான் விதன்யா, நான் ஒருத்தரை காதலிக்கிறேன் என்று வந்து நின்றாள். இதை கேட்ட வைஷ்ணவி மயங்கியே விட்டார். பதறிய கீதா அத்தையை தூக்கி மடிமேல் வைத்து நீர் தெளிக்க கண் விழித்தார். என்ன வைஷு, எப்படியா பொசுக்குன்னு விழுவ? நான் ஒரு நிமிஷத்துல பதறி போனேன் என்று மனைவியை அணைவாய் எழுப்பி அமர வைத்து அவர் பக்கத்தில் அமர்ந்து கைகளை பிடித்து அழுத்தி கொடுத்தவர், தைரியமா இரு என்றார். இல்லைங்க, கிரிஷ் காதலிக்கிறேன்னு சொல்லித்தான் பெரிய கதையா போச்சு. ஏதோ அவன் மனசு மாறி கல்யாணம் பண்ணினான்.
வருடம் ஒன்று ஆக போகுது. ஆனால் இன்னும் பொண்டாட்டி கூட அவன் வாழலை. அதுவே நமக்கு பெரிய கவலையாக இருக்கு. இதில் இவ வேற காதலிக்கிறேன்னு சொல்கிறா. என் வயிறு கலங்கி போச்சு என்றார். மகளை பார்த்த யோகமித்திரன், விதுமா இங்கே வா, அப்பா கிட்ட உட்காரு என்றார். விதன்யா அமைதியாக அப்பாவின் அருகில் அமர்ந்தாள். பையன் யாரு என்றார். அவளுக்கு தொண்டை அடைத்தது. யாருன்னு சொல்லும் முன்பே கண்டிப்பா சொன்ன பிறகு பெரிய பிரளயமே வெடிக்கும் என்று அவளுக்கே தெரியுமே. அதனால்தான் இப்ப வாய் திறக்க பயந்து போய் இருந்தாள். சொல்லு விதன்யா, அப்பா கேட்குறாங்கல்ல என்று கிஷோர் கேட்கவும் மெல்ல வாய் திறந்து சக்திவேல் என்றாள். சக்திவேல் என்று புரியாமல் போ யோகமித்திரன் மகளை பார்க்க அவள் வாயே திறக்காமல் இருக்க, பேரை சொன்னால் எனக்கு எப்படி தெரியும், அவன் அப்பா பேர் ஊர் எல்லாம் சொன்னாதானே தெரியும் என்று யோகமித்திரன் கேட்க, இவளோ பயத்தில் அவன் கம்பெனி பேர் சொன்னால் போதுமே, என் வீட்டிற்குள் அணுகுண்டு வெடித்த மாதிரி ஆகிவிடுமே என்று பயந்து அவள் வாயை இறுக்கமாக மூடிக்கொண்டாள். நீ இப்படி சொல்ல தடுமாறுறதை பார்த்தா எங்களுக்கு தெரிந்த, அதுவும் நாங்கள் ஒத்துக்கவே மாட்டோம்னு நல்லா தெரிஞ்ச தெரிஞ்சவன் போல அதானே என்றான் கிஷோர். என்னடா கிஷோர் இப்படி சொல்கிற என்று வைஷ்ணவி பதற, டே அம்மாவுக்கு ஏண்டா இன்னும் டென்ஷனை கிளப்புற, நீ பேசாமல் இரு என்று யோகமித்திரன் மக மகனை அதட்டியவர் மனைவியிடம் திரும்பி, ஏதோ பார் வைஷ்ணவி, எதுவாக இருந்தாலும் நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன் என்றார். நீ இப்போ யாருன்னு தெளிவாக சொல்லலை என்று கீதா அதட்ட, எஸ்வி சிமெண்ட் என்றதுதான் தாமரம் தாமதம். என்னது என்று மொத்த குடும்பமும் அலறியது. இதை என்னதான் எதிர்பார்த்து இருந்தாலும் தன் குடும்பத்தாரின் அதிர்ச்சியில் பயந்துதான் போனாள் விதன்யா. சற்று நேரம் அங்கே ஒரே அமைதி. ஏ விது, நிஜமாவா என்று கிஷோர் கேட்க, ஆமா என்று தலையசைத்தாள் விதன்யா. உனக்கு அவங்கள பற்றி என்ன தெரியும், எப்படி தெரியும் என்றான் கிஷோர். யோகமித்திரன் கூட அப்படியே அசையாமல் அமர்ந்து போனார். அதற்கு நேர் மாறாக வைஷ்ணவி எழுந்து வந்து மகளை நாலு சாத்து சாத்தினார். அத்தை வேண்டாம் விடுங்க என்று அவரை தடுத்தாள் கீதா. விடு என்ன விடு, இன்னைக்கு இவளை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன் என்றார் வைஷ்ணவி. அவருக்கு அத்தனை கோபம். ஏண்டி உனக்கு இவ்வளவு பெரிய ஊரில் காதலிக்க யாருமே இல்லைனா அந்த வீட்டு பையனை போய் காதலிச்சாய் என்று வைஷ்ணவி திட்ட, உனக்கு அவனை எப்படி தெரியும் என்று கிஷோர் கேட்க அவள் வாயே திறக்கலை. பாருங்கப்பா, எல்லாம் நீங்கள் கொடுக்குற செல்லம்தான், இப்படி பண்ணிட்டு இப்போ இப்படி பண்ணிட்டு வந்து நிற்கிறா, கேட்டால் வாயை கூட திறந்து பதில் சொல்ல மாட்டேங்கிறா என்று எகிறினான் கிஷோர். நான் என்னடா பண்ணுவேன், இவ இப்படி பண்ணிட்டாளே, அவங்க நல்லவங்க இல்லையே, இப்போ என்னடா பண்ணுறது என்று வைஷ்ணவி தாயாக தன் மகளின் வாழ்க்கையை நினைத்து கலங்கினார். யோகமித்திரன் பதில் பேசாமல் தன் அறைக்குள் போய்விட்டார். அவரை தொடர்ந்து என்னம்மா என்னமோ ஏதோ என்று வைஷ்ணவி போக கூடவே கிஷோரும் சென்றான். மகன் தன் அறைக்குள் வரவும், இப்ப எதுவும் பேச வேண்டாம் கிஷோர், எனக்கு இப்ப ரெஸ்ட் வேண்டும் என்றவர் மனைவியை பார்க்க அவரும் அறையை விட்டு வெளியே வந்தார்கள். கிஷோர் தன் அறைக்கு செல்ல கூடவே கீதாவும் சென்றாள். ஹாலில் தாயும் மகளும் மட்டும்தான் இருந்தார்கள். அங்கே கனத்த அமைதி நிலவியது. வைஷ்ணவி பழைய நினைவுகளில் ஆழ்ந்தார். எஸ்வி சிமெண்ட் என்பது மார்க்கெட்டில் உள்ள சிமெண்ட். அதற்கு அதற்கு முன்னால் தரத்தில் முதலாக இருப்பது கிறிஷ் சிமெண்ட். எஸ்வி சிமெண்ட் முதலாளி அமரவேல். வைஷ்ணவிக்கு அண்ணன் முறை ஆகணும். அவர்களும் நல்ல வசதியான குடும்ப குடும்பம்தான். அமரவேல் அதிகம் வைஷ்ணவி வீட்டில்தான் இருப்பார். முன்பெல்லாம் சித்தப்பா சித்தப்பா என்று கிருஷ்ணனிடம் பிரியமாக இருப்பார். கிருஷ்ணனிடம்தான் அமரவேல் தொழில் கற்றுக்கொண்டார். அவர் வீட்டில் அவர்தான் முதலில் தொழிலுக்குள் நுழைந்தவர். எனவே தொழில் பற்றிய அனைத்து நுணுக்கங்களையும் கற்றுக்கொள்ள ஒன்றுவிட்ட சித்தப்பா கிருஷ்ணன் கிட்டத்தான் வந்தார். இவரும் தன் மகனைப் போல் அரவணைத்து தொழிலை கற்றுக் கொடுத்தார். அமரவேலும் தொழிலை ஆர்வமாகவே கற்றுக்கொண்டார். எல்லாம் வைஷ்ணவிக்கு திருமணம் முடிவாகும் வரைதான். வைஷ்ணவிக்கு யோகமித்திரன்தான் மாப்பிள்ளை என்றதும் அமரவேலிற்கு கொஞ்சம் க நெருடல்தான். ஏனென்றால் கிருஷ்ணன் தொழிலில் எ எட்டடி பாய்ந்தால் யோகமித்திரன் முப்பத்தி ரெண்டு அடி பாய்வான். அவன் மருமகனாக வந்தால் தனக்கு எதுவும் இங்கே கிடைக்காது என்று தெரிந்தது. அமரவேல் நல்லவர்தான். அவர் மனதில் இப்படி சொத்து ஆசையை காட்டியது அவர் அப்பா தங்கவேல்தான். ஆண் பிள்ளை இல்லாத குடும்பம். பெண்ணை கட்டி கொடுத்து விட்டு சொத்தை தன் மகன் பெயரில் எழுதி வைத்துவிட்டு தொழில்களை அவனிடமே கொடுத்துவிட வேண்டும் என்று தங்கவேல் ஆசைப்பட்டார். ஆசைப்பட்டதெல்லாம் நடக்குமா என்ன? யோகமித்திரன்தான் மாப்பிள்ளை என்றதும் அமரவேல் தன் தந்தையிடம் சொல்லிவிட்டார். இனி நான் சித்தப்பா கிட்ட வேலை பார்க்க மாட்டேன், அது சரி வராது, நாம் தனியாக தான் தொழில் தொடங்கணும் என்றார். தங்கவேல் அமைதியாக வைஷ்ணவி திருமணத்தில் நின்று நல்ல விதமாக திருமணத்தை நடத்தி கொடுத்துவிட்டு அதன் பிறகு கிருஷ்ணனிடம், என் மகனுக்கு என்ன வழி செய்கிறாய் என்றார். நான் என்ன செய்யணும் என்று கிருஷ்ணன் புரியாமல் கேட்க, எங்கிருந்தோ வந்த யாருன்னே தெரியாதவனை நம்பி உன் பொண்ணையும் கொடுத்து உன் தொழிலையும் கொடுக்கிறாய். இவன் உன் அண்ணன் மகன், இவனுக்கு உன் தொழிலில் பங்கு கொடுக்க வேண்டியதுதானே என்றார். கிருஷ்ணன் அதிர்ந்து போனார். அது எப்படி கொடுக்க முடியும்? என்னுடையது எல்லாம் என் மகளுக்குத்தான். மருமகன் தொழிலை ஏற்று நடத்துவார். தொழிலும் என் மகள் பெயரில்தான் இருக்கும். நீங்க கேட்பதற்காக வேண்டுமானால் அமரவேல் தொழில் தொடங்க நான் கொஞ்சம் பணம் கொடுத்து உதவுகிறேன். இதுதான் என்னால் செய்ய முடியும் என்று கிருஷ்ணன் கராராக சொல்லிவிட்டார்.